ஒரு 10 நாட்கள் இடைவெளியில் ஒரு குடும்பத்திலே தலைவராக இருந்த இருவர் மறைந்தது என்பது சுலபமாக ஆறுதல் பெற முடியாத ஒன்றாகும். இங்கே பேசிய தோழர்கள் நம்முடைய இயக்கத்திலே ஐயா ரத்தினசாமி அவர்கள் எப்படியெல்லாம் பணியாற்றினார்கள் என்பதை விளக்கினார்கள். ஒன்றே ஒன்று ஒரு செய்தி சொல்லி முடிக்கின்றேன். ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னால் இருக்கலாம், பெரியார் திடலிலே ஒரு குடும்ப விருந்து நடத்தினோம். அப்போ வெள்ளை சட்டை போட்டுட்டு ஒருவர் வந்தார். எனக்கு அறிமுகம் இல்லை. அவர் சொன்னார், நான் தூத்துக்குடி பக்கத்தை சேர்ந்தவன், தூத்துக்குடியிலேருந்து சென்னைக்கு சைக்கிளில் வந்தேன். எப்படி ஒரு சிறு தொழிலை ஆரம்பித்து வளர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வந்தேன். நான் பெரியார் கொள்கையிலே தீவிரமாக உள்ளவன் என்று சொன்னது ஒரு 45 50 ஆண்டுகளாக இருக்கலாம். அதற்கு பின்னால் அவர் பெரும் சிறந்த ஒரு தொழிலதிபராக விளங்கினார் என்றால் அதற்கு காரணம் அவர் சொல்வார், தந்தை பெரியாருடைய கொள்கையும் என்னுடைய உழைப்பும் தான் காரணம். இந்த நாளிலே அதை நினைவு கொண்டு தந்தை பெரியார் கொள்கையும் உழைப்பையும் நம்பி முன்னேற வேண்டும் என்று புதிய தலைமுறையினருக்கு வேண்டுகோள் விடுத்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.